இப்போ ரீசெண்ட் டைமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் vijayakanth அவர்கள் இறந்திருக்காரு. ஸோ அது வந்துட்டு ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். தென் அதை தொடர்ந்து vijayakanth அவர்களுடைய இறப்புக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்துட்டு அவர் கூட நடிச்சவங்க எல்லாருமே வந்துட்டு அஹ் வந்து இறுதி அஞ்சலி எல்லாம் செலுத்தினாங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆகட்டும், கமலஹாசன் சார் ஆகட்டும், அதே மாதிரி இளைய தளபதி விஜய் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இரங்கல் எல்லாமே வந்துட்டு நேரில் வந்துட்டு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த இதுல இந்த ஒரு இரங்கல்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வரல. அதாவது ajith அவர்கள் ஆகட்டும், சூர்யா அவர்கள் ஆகட்டும், இவங்க எல்லாமே வரல. ஆக்சுவலா டெத்துக்கு வராம சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவுமே வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. விஷால் அவர்களும் அதே மாதிரி தான் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ajith அவர்களுமே வந்துட்டு தொலைபேசி மூலமா வந்துட்டு பிரேமலதா மேம் இருக்காங்களே அவங்க கிட்ட வந்துட்டு பேசினதாக வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் ஆகட்டும், தனுஷ் ஆகட்டும், சியான் சார் ஆகட்டும், இவங்க யாருமே வரல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஆஹ் இதுல வந்துட்டு நிறைய சோசியல் மீடியால நிறைய சர்ச்சைகள் எல்லாமே வந்துச்சு. அந்த வகையில சூர்யா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு நேற்றைய முன்தினம் வந்துட்டு அவங்க சமாதிக்கு போயிட்டு அந்த இடத்துக்கு போய் அடக்கம் செஞ்ச இடத்துக்கு போய் ஆஹ்
சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்கு மேல ஷார்ட்ஸ் வீடியோ போட முடியாது அப்படின்றதுனால மெயின் வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம டைம் இருந்தா செக் பண்ணி பாருங்க.